ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா நம்முடைய மன வளர்ச்சிக்கும் வாழ்க்கையில் வெற்றிக்கும் சின்ன சின்ன எளிய பரிகாரங்கள்லாம் இருக்குது. அப்போ எளிய பரிகாரங்கள் மூலமாக ஒரு நிரந்தர வெற்றியை நாம் பெற முடியும். இப்போ நாம் வந்து மகான்களுடைய ஜீவ சமாதிக்கு போகும்போது நம்மளுடைய கர்மாலாம் கொஞ்சம் விலகி இருக்கும். அப்போ நம்முடைய மனம் ஆகாயத்தோடு இணைஞ்சிரும். நினச்ச காரியம் வேகமாக நம்மளை நோக்கி வர ஆரம்பிக்கும். மகா பெரியவருடைய படம், காஞ்சி மகா பெரியவருடைய படம். காஞ்சி காமாட்சி அம்மன் எவ்வளவு பவர் உண்டோ அந்த ஃபோட்டோவுக்கு இணையான பவர், அந்த கோயிலுக்குரிய பவர் மகா பெரியவர்கிட்ட உண்டு. அதே போல் நம்முடைய கஷ்டத்தை தாங்கக்கூடிய சக்தி தான் பரிகாரம். பரிகாரங்கிறது நம்முடைய கஷ்டத்தை தாங்கக்கூடியது. இப்போ உதாரணத்திற்கு உங்கள் தலைமாட்டுக்கிட்ட ஒரு பிள்ளையாரை தேங்காயை வச்சுக்கிட்டு படுத்துட்டு நீங்கள் காலையில் எழுந்துச்சு அந்த தேங்காயை எடுத்து நீங்கள் தலையை சுற்றி பிள்ளையார்ட்ட அடிக்கும்போது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இறுக்கமான மனப்பான்மை வெளியேறும், உங்கள்கிட்ட இருக்கிற திருஷ்டி வெளியேறும். அந்த காலத்தில் பெரியவங்க எல்லாரும் திருஷ்டி சுற்றுனாங்க. இப்போ யாரும் திருஷ்டி எடுக்கிறது இல்லை. அதே போல் குழந்தைகளுடைய கல்வி, நம்மளுடைய தொழில் கல்வி, நம்ம குழந்தைகள் பரீட்சை, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எவ்வளவு நேரம் நரசிங்கமூர்த்திக்கிட்ட நம்ம நிற்கிறோமோ அவ்வளோ தூரம் நமக்கு பிரச்சனை போகும். நரசிம்மர் வழிபாடு என்பது மிக உயர்ந்தது. பொதுவாக ஒரு கோயிலுக்கு போனால் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாக சுவாமியை நீங்கள் பார்த்துக்கிட்டு கண்ணை மூடி இருங்க. நீங்கள் பார்த்த தெய்வம் உங்கள் கண்ணுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா இறைவன் உங்களை பற்றி கொண்டார்னு அர்த்தம். எப்போவுமே பாசி பயிறு தானம் கொடுத்து பாருங்கள். தானங்கள் வழியாக பாசி பயிர் கொடுங்க. இந்த புதன் சம்மந்தப்பட்ட கல்வி சம்மந்தப்பட்ட கம்யூனிகேஷன், டாக்குமெண்ட் பிரச்சனை, மூலப்பத்திர பிரச்சனை, அது மாதிரியான ப்ராப்ளங்கள்லாம் சால்வ் ஆகும். கடனும் சால்வ் ஆகும். அதே போல் வாழ்க்கையில் அடிக்கடி நோய் வருது, அடிக்கடி பிரச்சனை அப்படின்னா கருடாழ்வார் முன்னால் பா பாடல் பெற்ற ஸ்தலங்களுக்கு போங்க, பழம்பெரு ஸ்தலங்களுக்கு போங்க. அங்கே கருடாழ்வார் முன்னால் அப்படி உட்காருங்க, கருடாழ்வாரை பிரார்த்தனை பண்ணுங்க. அவரால் தீர்க்க முடியாத லோகத்தில் பிரச்சனையே இல்லை. அதே போல் கருடாழ்வார் நமஸ்காரம் பண்ணிட்டு தான் இருப்பார். நீங்களும் அவருக்கு முன்னால் நமஸ்காரம் பண்ணுங்க. ஒரு பரிகாரம் என்பது நமக்கு ஒரு இறைவனுடைய அருளை நமக்கு தருகிறது. அதுக்கு முன்னால் நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் வீட்டில் போகும்போது குலதெய்வத்தை வணங்கிட்டு போங்க. குலதெய்வ ஆசீர்வாதம் கிடைக்காம வேறு எந்த நன்மைகளும் நடப்பதில்லை. வாழ்க்கையில் அரசு அரசாங்கம் சம்பந்தமாக தலைமை பண்பு, நிர்வாகத்திறமை, இது மாதிரி எல்லா விஷயங்களுக்கெல்லாம் கோதுமை கோதுமை மாவு எடுத்து அதில் விளக்கு செஞ்சு அதில் தீபம் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக அது ஒரு பெரிய மகத்துவம் உள்ள ஒளிஞ்சிருக்கு. அதே போல் மன உளைச்சல், mana kulappam, மனசு நிம்மதியே இல்லை அப்படின்னா பச்சரிசி மாவில் ஒரு விளக்கு செஞ்சு விளக்கேற்றி பாருங்கள். நீங்கள் அறிவுபூர்வமாகவும் புத்திபூர்வமாகவும் ஞானபூர்வமாக இருக்கணுங்கிறதுக்கும் அதனால் சிவாலயத்தில் இந்த பக்கம் சூரியன், இந்த பக்கம் சந்திரன் இருப்பார். அங்கே போய் மாசப்பிறப்பு அன்னைக்கு நீங்கள் சூரியனுக்கு போய் விளக்கு போட்டு உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரத்துக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெற்றி உண்டாகும். அதே போல் பௌர்ணமி தோறுமும் சந்திராஷ்டமம் அன்னைக்கும் சிவாலயத்தில் இருக்கிற சந்திரனுக்கு போய் விளக்கேற்றிட்டு வணங்கி வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நன்மை உண்டாகும். எளிமையான ஒரு விஷயம், ஒரு தெய்வத்தை காக்கக்கூடிய இடமே நம்மளுடைய ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் குலதெய்வம். அப்போ நம்மளுடைய குலதெய்வத்துக்கு எப்போ போகும்போதும் நாம் நம்ம கைப்பிடி அளவுக்கு பணத்தை காசை எடுத்து அது உண்டியலில் போடணும். அதே போல் ஒரு காரியம் நடக்கலை அப்படின்னா எந்த தெய்வத்தையாவது பிரார்த்தனை வைக்கும்போது நீங்கள் காணிக்கை கட்டி மஞ்சள் துணியில் காணிக்கை கட்டி வச்சிட்டிங்கனாலே அந்த அது காணிக்கை கட்டி முடிஞ்சிட்டாலே அது முடிஞ்சிடும் அந்த கை செயல். இதுதான் ரகசியம். அதனால் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனோம் அப்படின்னா காணிக்கை முடிஞ்சு வை அப்படின்னு சொல்லுவாங்க. முடிந்து விட்டால் முடிந்ததைத்தான் முடிச்சு போட முடியும். அந்த தெய்வத்தை என்ன பண்ணோம், நம்மளை நம்பிட்டான், காணிக்கை வச்சுட்டான் அப்படின்னு இறங்கி அது தன் கடமையை செய்யும். அதுக்கு வெற்றிக்குரிய அத்தனை வழியும் அது செஞ்சிடும். அதே போல் ஒரு ஜாதகத்தில் தலைவாழை இலை சந்திரனை குறிக்கும். அது ஒரு செல்வத்தினுடைய உச்சநிலை குங்குமப்பூவை குறிக்கும். அப்போ நீங்கள் சூரியனுக்கு கோதுமை மாவில் கொஞ்சம் குங்குமப்பூ போட்டு தலைவாழை இலையை வைத்து அதன் மேலே விளக்கேற்றுங்க. கண்டிப்பாக பொருளாதாரம் உயரும். கண்டிப்பாக தரையில், கோவிலில் தரையில் விளக்கேற்றக்கூடாது. அதே போல் மான அதாவது ஆத்மார்த்தமாக மானசீகமான ஒரு பிரார்த்தனைக்கு எப்போவுமே வெற்றி உண்டு. அமாவாசை அன்னைக்கு நீங்கள் போய் சிவாலயத்தில் விளக்கு போட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பித்திரு சாபம்லாம் தீரும். தொடர்ந்து ஒரு விளக்கு, நல்ல பெரிய விளக்கு, நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய், பஞ்சு திரி போட்டு அதில் நீங்கள் விளக்கேற்றி பாருங்கள், கண்டிப்பாக நன்மை உண்டாகும். இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக நம்ம வாழ்க்கையில் வெற்றியை பெற முடியும். தொடர்ந்து செஞ்சு பாருங்கள், நன்மையே உண்டாகும். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும், பெயர் வைக்கணும், வீடு மனையடி பார்க்கணும், வாஸ்து பார்க்கணும், புதுசாக படம் போடணும், ஏற்கனவே கட்டிய வீட்டில் இருக்கக்கூடிய குறைகளை சரி பண்ணணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கூப்பிடுங்க, உங்களுக்கு சர்வீஸ் பண்ண காத்திருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.